Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள். அதாவது கர்த்தரால் போதிக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பார்கள், கர்த்தரால் போதிக்கப்படுகிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நேற்றைய தினத்திலே முதல் வசனத்தை பார்த்தோம். அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாக மிக அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தை, கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்குள் நிலைத்திருக்கிறது, அந்த அபிஷேகம் உங்களை போதிக்கும்னு போட்டிருக்கு. கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே நம்மை போதித்து நடத்துவார். ஏராளமான வசனங்களையும் சொன்னேன். அப்போ கர்த்தரால் ஒருத்தன் போதிக்கப்பட்டான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? உண்மையாகவே கர்த்தரால் போதிக்கப்படுகிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள்? இன்னைக்கு முதல் காரியத்தை சொல்லுகிறேன். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தை பாடின தேவ மனிதன் மிக அழகாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அந்த வார்த்தை என்னுடைய மனதை மிகவும் தொட்டது. வாசிக்கிறேன் பாருங்க. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நூற்றி ரெண்டாவது வசனம், நீர் எனக்கு போதிக்கிறீர், போதிக்கிறபடியால், எப்படி? நீர் எனக்கு போதிக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். எப்படி? நீர் எனக்கு போதிக்கிறபடியால் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். அப்ப நல்லா கவனிங்க, எந்த மனுஷன் கர்த்தரால் போதிக்கப்படுகிறானோ, எந்த மனுஷன் கர்த்தரிடத்துல போதனையை கேட்கிறானோ, அந்த மனுஷன் ஒருபோதும் நியாயங்களை விட்டு விலக மாட்டான். இப்போ நமக்கு பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல நியாய பிரமாணம் அப்படின்னு பேரு. அங்கு தேவன் தன்னுடைய நீதியையும் நியாயங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நீதியும் நியாயமும் அவர் சிங்காசனத்தின் ஆதாரம். கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று நீதியும் நியாயமும் செய்வது. ஏன்னா நீதியும் நியாயமும் செய்வது கர்த்தருக்கு பிரியமான காரியம்.
சரியா? அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை பாடின தேவ மனிதன் சொல்லுகிறார், நீர் எனக்கு போதிக்கிறபடியால். யார் எனக்கு போதிப்பது? நீர் எனக்கு போதிக்கிறபடியால். ரொம்ப அழகா சொல்றாரு, நீர் எனக்கு போதித்து இருக்கிறபடியால். அது ரொம்ப போதிக்கிறல, போதித்து இருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன். அடுத்த வார்த்தை சொல்றாரு, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாய் இருக்கும். உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊழியக்காரன், ஒரு விசுவாசி உண்மையாகவே கர்த்தரால் போதிக்கப்படுவார்களே ஆனால், முதல் வசனத்தின்படி அவர் கொடுத்த அபிஷேகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்குள் இருக்கிற அந்த அபிஷேகம் உங்களை போதிக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்க நியாயமா நடப்பீங்க. அதே போல நீங்க பொய் வழிகளை வெறுப்பீங்க. உங்க வாழ்க்கையில பொய்க்கும் பித்தலாட்டத்துக்கும் ஏமாத்துற காரியத்துக்கும் இடம் இருக்காது. அப்படி இடம் இல்லாமல் இருக்குமே ஆனால் தெளிவாக புரிந்து கொள்ளலாம், நீங்கள் கர்த்தரால் போதிக்கப்படுகிறீர்கள். ஏன்னா கர்த்தரால் போதிக்கப்படுகிற மனுஷன் நியாயமா இருப்பான், பொய் வழிகளை வெறுப்பான், அவங்கிட்ட பொய் இருக்காது. அப்ப அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, முதல் காரியமாக சொல்லுகிறேன் ஐயா, கர்த்தர் நமக்கு போதிக்கிறபடியால் நாம் நியாயமாய் நடப்போம். நான் ஒரு வசனம் படிக்கிறேன். ஆண்டவர் நமக்கிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நமக்கு சொல்லப்பட்ட வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களா. மீகா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை, மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து, என்ன செய்து? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இப்ப வேற எண்ணத்தையா கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு? நியாயமாயிரு, பொய் வழிய வெறு, நியாயம் செய், இரக்கத்தை சிநேகி, மனத்தாழ்மையாயிரு. இதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. ஒரு பாட்டு இப்போ படிக்கிறாங்க, நான் கேட்டிருக்கிறேன். தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. அவர் தங்கத்தையும் கேட்கல, வைரத்தையும் கேட்கல. ஐயா மனத்தாழ்மையா நடன்னு சொல்றாரு, நியாயம் செய்ய அப்படிங்கிறாரு, இரக்கத்தை சிநேகி அப்படிங்கிறாரு.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு நியாயம், வாழ்க்கையில நியாயம் வேணும். மறுபடியும் சொல்றேன், நீதியும் நியாயமும் செய்வது கர்த்தருக்கு பிரியம். நல்லா பைபிள் எடுத்து பாருங்க, ராஜாக்களுடைய சரித்திரத்தை படிச்சு பாருங்க. நேரம் இல்லை எல்லாத்தையும் சொல்றதுக்கு. எந்த ராஜா நீதியும் நியாயமும் செய்தானோ அவனுடைய சிங்காசனம் நிலை பெற்றது. தாவீதை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் தன்னுடைய ஜனத்துக்கெல்லாம் நீதியும் நியாயமும் செய்து வந்தான். நீங்களும் நானும் நீதியும் நியாயமும் செய்யணும். நம்ம வாழ்க்கையில நியாயம் இருக்கணுங்க, அநியாயம் இருக்கக்கூடாது. அநியாயமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு அநியாயமும் நம்மை ஆளக்கூடாது. அதான் தாவீது சொல்றான், எந்த ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாதேயும் அப்படின்னு தாவீது சொல்றாரு. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு முதல் பாயிண்ட் என்ன தெரியுமா? கர்த்தரால் போதிக்கப்படுகிறவர்கள் நிச்சயமாக நியாயமா இருப்பார்கள், பொய் வழியை வெறுப்பார்கள். நீங்க எப்படின்னு பாருங்க, உங்ககிட்ட நியாயம் இருக்கா? நீங்க பொய் வழியை வெறுக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க தைரியமா சொல்ல முடியும், எனக்குள் இருக்கிற அபிஷேகம் என்னை போதிக்கிறது, எனக்குள் இருக்கிற ஆண்டவர் என்னை போதித்து நடத்துகிறார், அந்த போதனைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று உங்களால தைரியமா சொல்ல முடியும். இல்லைன்னா கர்த்தர் என்னதான் போதிச்சாலும் நீங்க இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுற ஒரு நல்ல நிலம் அல்லாத விசுவாசியா இருப்பீங்க. சரியா? கோதுமை மணியா இல்லாம நீங்க பதரா இருப்பீங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையில நீங்க தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். God bless you.